உளுந்து சட்னியை ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு முறை சாப்பிட்டாங்கன்னா போதும், ஆல் டைம் ஃபேவரட்டாக இந்த chutney recipe இருக்கும் உங்கள் வீட்டில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் சூடு பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 பல்லு பூண்டை சேர்த்து கூடவே உளுந்து எடுத்த அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் முழு தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 3 பொருளையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து தனியா நல்லா ஃப்ரை ஆயிருக்கு, பூண்டு நல்லா வெந்திருக்கு. இறக்க போகிற ஸ்டேஜில் 4 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு ஜஸ்ட் ஒரு 20-30 செகண்ட் தான் டக்குன்னு வறுத்துட்டு இறக்கிடணும். அந்த சீரகம் கரிஞ்சிடக்கூடாது, சட்னியோட ஃப்ளேவர் மாறிடும். 20 செகண்டுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப கரிஞ்சிடாமல் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு எல்லாமே. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய் லேசாக இருக்குது, இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பழுத்த தக்காளி, இது கூட கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் புளி போட்டுக்கோங்க. தக்காளியிலே புளிப்பு சுவை இருக்குங்கிறனால புளி ரொம்ப தேவையில்லை. இந்த அளவுக்கு மட்டும் புளி போட்டுட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சட்னியோட தேவைக்கு அரைக்கும் போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா குழைவாக வெந்துடணும். பச்சை வாடையாக இருக்கும் நீங்கள் சரியாக வதக்கலைன்னா. இந்த அளவுக்கு கண்டிப்பாக தக்காளியை வதக்கி விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதை இறக்குறதுக்கு முன்னாடி இது கூட நல்லா ஃப்ரெஷ் கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ஜஸ்ட்டு இதையுமே ஒரு 20 செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை இறக்கிருங்க. இப்போ இதை நல்லா ஆறட்டும். சட்னியை அரைக்க ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம உளுந்து, பூண்டு, மிளகாய், தனியாலாம் வறுத்தோம் இல்லையா, அதை முதல்ல சேர்த்து கோர்ஸாக முதல்ல அரைச்சிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சோன்னா அரைப்படாது. இப்போ இந்த மாதிரி நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு ஒரே ஒரு பத்தை அளவுக்கு தேங்காய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பு போட்டு இதையுமே கோர்ஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சதில் நம்ம தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வதக்கணும் இல்லையா, அதை போட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. சாப்பிடும்போது உளுந்து நர நரன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிடணும். இப்போ நான் லேசாக தண்ணி சேர்த்து சட்னி கன்சிஸ்டன்சிக்கு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதும் இந்த சட்னியில் சேர்த்துருக்கேன். மணக்க மணக்க உளுந்து சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.